நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, இன்பமாக, நலமாக, உறவு முறையோட ஆனந்தமாக இருக்கணும்னு சொன்னீங்கன்னா சின்ன சின்ன விதைகள் உங்கள் மனசில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணால் போதுங்க. அந்த விதைகளானது ஒரு சில காலகட்டத்தில் ஒரு அற்புதமான கனிகள் கொடுக்கக்கூடும். அந்த கனிகள் தான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நிம்மதியை, சந்தோஷத்தை கொடுத்தே தீரும். நிறைய ஜாப்பனீஸ் டெக்னிக்ஸ் இருக்குது. அதில் எனக்கு பிடிச்ச ஒரு 7 தத்துவங்களை நான் இன்றைக்கி ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். ஜஸ்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள். இதை உங்கள் மனசில் விதைச்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக, நிம்மதியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை நமக்கு மேலே இருக்கிற சக்தி கொடுத்தே தீரும். இதுதாங்க உண்மை. அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம டிஸ்கஸ் பண்ணலாங்க. அதாவது எல்லாருக்குமே ஒரு உண்மை தெரியுங்க. அதாவது மனசு வந்து பாசிட்டிவிட்டியாக இருந்தால், அதாவது நேர்மறை எண்ணங்களோட நிறையா இருந்தால் நம்ம தேவைகள் 100% கிடைத்தே தீரும் அப்படிங்கிறது தெரியும். ஆனாலும் நம்ம மனசு என்ன தெரியுங்களா சொல்லுது? நம்ம வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, இன்பமாக, உறவு முறையோட நம்ம வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல, ப்ளஸ் எல்லாமே நம்ம சூழ்நிலைகள் பக்காவாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம மனசு என்ன தெரியுங்களா சொல்லுது? இல்லை இல்லை, அதுக்கெல்லாம் பணம் வேணும், அதுக்கெல்லாம் படிப்பு வேணும், அதுக்கெல்லாம் அந்தஸ்து வேணும், அதுக்கெல்லாம் ஒரு பதவி வேணும் அப்படின்னு சொல்லி பலவிதமான இன்புட்டுகளை நம்ம கொடுக்குது. சீக்ரெட் தெரியணும், அதுக்கு ஒரு பயிற்சி வேணும், ஒரு குருமார்கள்கிட்ட நீ வந்து அனுபவம் பெற்றிருக்கணும், லா ஆஃப் அட்ராக்ஷன் தெரியணும் அப்படின்னு சொல்லி பலவிதமான டைமென்ஷனை நமக்கு இந்த மனசு நமக்கு சொல்லுது. இதெல்லாம் உண்மையா அப்படிங்கிறத அந்த வீடியோனுடைய தொகுப்பு. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாங்க. ஒன்றே ஒன்று சொல்லட்டுங்களா? இது எதுவுமே தேவையில்லைங்க, ஓகேங்களா? அதை ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, இன்பமாக, நலமாக, உறவு முறையோட ஆனந்தமாக இருக்கணும்னு சொன்னீங்கன்னா சின்ன சின்ன விதைகள் உங்கள் மனசில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணால் போதுங்க. அந்த விதைகளானது ஒரு சில காலகட்டத்தில் ஒரு அற்புதமான கனிகள் கொடுக்கக்கூடும். அந்த கனிகள் தான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நிம்மதியை, சந்தோஷத்தை கொடுத்தே தீரும். அடுத்த 15 நிமிஷத்தில் இந்த உண்மை உங்களுக்கு புரியும். நான் சொல்கிற இந்த டெக்னிக்கை நீங்கள் பயன்படுத்துங்க. இதில் ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள் இருந்தால் என்னுடைய WhatsApp number 9080274280 voice message பண்ணுங்கள். கட்டணம்லாம் எதுவும் கிடையாது. நான் ஃப்ரீயாக இருக்கும்பொழுது உங்களோட பேசுகிறேன். சொல்யூஷனை நோக்கி சூப்பராக நகரலாங்க. என்ன பார்க்க போகிறோம்னாங்க, ஜென் தத்துவங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஜென் தத்துவம் அப்படின்னா, ஜென்னுங்கிறது ஒரு ஜாப்பனீஸில் இருக்கிற ஒரு மதம். இது வந்து ஜாப்பனீஸ் டெக்னிக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். நிறைய ஜாப்பனீஸ் டெக்னிக்ஸ் இருக்குது. அதில் எனக்கு பிடிச்ச ஒரு 7 தத்துவங்களை நான் இன்றைக்கி ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். ஜஸ்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள். இதை உங்கள் மனசில் விதைச்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக, நிம்மதியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை நமக்கு மேலே இருக்கிற சக்தி கொடுத்தே தீரும். இதுதாங்க உண்மை. ஜென் தத்துவம்னா என்ன, ஒரு ஷார்ட்டாக சொல்லிடுறேங்க. ஜென்னுங்கிறது இப்போ நம்ம நாட்டில் இருக்கிற ஆன்மீகம் மாதிரி ஜென்னுங்கிறது ஜப்பானீஸ் நாட்டில் ஒரு மதம், அது சொல்லுகின்ற தத்துவம். ஜென் தத்துவம்னா தமிழில் இன்னும் சொல்லப்போனால் நம்மளோட மனசு, எண்ணம், சிந்தனையை இயல்புத்தன்மையில் செயல்படுத்தி ப்ரெசண்ட்லேருந்து நீங்கள் செயல்பட்டால் உங்கள் வாழ்க்கை நலமாக இருக்கும் அப்படிங்கிற நல்ல விஷயங்களை சொல்கிறது தான் இந்த ஜென் தத்துவங்கள்.
அந்த தத்துவங்களில் எனக்கு பிடிச்ச 7 தத்துவங்களை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க. அதுக்கு ஒரு உதாரணத்தையும் நான் சொல்கிறேன். சிறப்பாக இந்த வீடியோ பார்த்த நொடியிலேருந்து இன்புட் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் சூப்பராக பாசிட்டிவிட்டி க்ரியேட் ஆகிடும். ஒன்ஸ் பாசிட்டிவிட்டி க்ரியேட் ஆனீங்கன்னா உங்கள் தேவைகள் எதுவாக இருந்தாலும் நடந்தே தீரும். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. ஃபஸ்ட்டு விஷயம், ஜாப்பனீஸ் டெக்னிக்ஸ் ஜென் தத்துவங்களில் முதன்மையானது பார்த்திங்கன்னா டே கிராட்டிடியூட். அதாவது இந்த டே கிராட்டிடியூட்னா இன்றைய நாள் காலையில் எந்திரிக்கிறோங்க, இந்த நாள் நமக்கு மறுபடியும் வரவே வராதுங்க. இப்போ இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு திங்கக்கிழமை, எனக்கு அந்த ஞாயிற்றுக்கிழமை வருமா? வரவே வராது. ஸோ இந்த டே கிராட்டிடியூடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். காலையில் ஒன்ஸ் எந்திரிச்ச உடனே இன்றைக்கி ஒரு அற்புதமான நாளை எனக்கு மேலே இருக்கிற சக்தி, இந்த பிரபஞ்சம் அல்லது இந்த இயற்கை அல்லது நான் நினச்ச கடவுள் எனக்கு சிறப்பாக கொடுத்துருக்கு, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி டே கிராட்டிடியூடை செயல்படுத்துங்க. இந்த டே கிராட்டிடியூட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது சின்ன சின்ன விஷயந்தான். நான் சொல்கிற 7 டெக்னிக்குமே ஈஸியாக செயல்படுத்தக்கூடியது தான். இதுதான் உங்கள் பெரிய பெரிய சாதனைகளை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஸோ எந்திரிச்ச உடனே காலையில் டே கிராட்டிடியூட் பண்ணுங்கள். இந்த நாளுக்கு ஃபஸ்ட்டு நன்றி சொல்லுங்கள். அடுத்தது உங்ககிட்ட இருக்கிற பணம், பொருள், நபர், கொஞ்சம் பணமாக இருந்தாலும் சரி, அதிக பணமாக இருந்தாலும் சரி, பொருட்கள், என்னென்ன பொருட்கள் இருக்குது, ஒரு வீடு இருக்கலாம், கார் இருக்கலாம், ஒரு பைக் இருக்கலாம், ஒரு செல்ஃபோன் இருக்கலாம், 4 ட்ரெஸ் இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் நன்றி சொல்லுங்கள். நபர்கள், அம்மா இருக்கலாம், அப்பா இருக்கலாம், கணவன் இருக்கலாம், மனைவி இருக்கலாம், குழந்தைகள் இருக்கலாம், உங்கள் வேலை செய்கிற இடத்துல ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம், ஒரு தொழில் நல்லா அமைஞ்சிருக்கலாம். எல்லாத்துக்குமே ஃபஸ்ட்டு உங்ககிட்ட என்ன இருக்கோ அதில் இருக்கிற பிரச்சனைகள் நான் இப்போ பேச விரும்பலைங்க. பிரச்சனைகளை பற்றியே இப்போ நான் சொல்லலை. ஸோ என்ன உங்ககிட்ட இருக்கோ காலையில் எந்திரிச்ச உடனே அந்த நாட்களுக்கு நன்றி சொல்லிவிட்டு உங்ககிட்ட இருக்கிற பணம், பொருள், நபர் மற்றும் உயிருக்கு ஃபஸ்ட்டு நன்றி சொல்லுங்கள். இதுதான் ஃபஸ்ட்டு டெக்னிக். ரெண்டாவது டெக்னிக், அக்செப்ட் the change. மாற்றத்தை அக்செப்ட் பண்ணிக்கங்க. இதுதான் நம்ம ஆன்மீகத்தில் சரண்டர் ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க. மாற்றம் அப்படிங்கிறது கட்டாயம் ஏற்படுங்க. அது என்ன சார் மாற்றம்? இப்போ பாருங்கள், நம்ம உறவு முறையாக இருக்கட்டும், நீங்கள் ஒரு வேலை செய்வீங்க, ஒரு தொழில் செய்வீங்க, ஏதாவது ஒரு மாற்றம் நடக்கும். உறவு முறையில் பார்த்தீங்கன்னா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஒரு வேலை செய்வீங்க, அந்த இடத்துல ஒரு கான்ட்ரவர்சி உங்களுக்குள்ளே வரும். ஒரு தொழில் செய்வீங்க, நீங்கள் நினச்ச மாதிரி அங்கே இருக்காது. அப்போது ஏதாவது ஒரு மாற்றங்கள் நம்ம லைஃப்பில் நம்ம செயல்படுத்துறதுல ஏதோ ஒன்று வந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த மாற்றங்களை ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கங்க. இப்போ டாக்ஸிக் பீப்புளோட நம்ம இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். டாக்ஸிக் பீப்புள்னு என்னங்க, நச்சு மனிதர்கள். யாராக வேணால் இருக்கலாம். உங்கள் கணவராக கூட இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், உங்கள் மாமியாராக இருக்கலாம், மருமகளாக இருக்கலாம், உங்கள் அப்பா அம்மாவாக இருக்கலாம், உங்கள் கூட பிறந்தவங்களாக இருக்கலாம், ஏன் உங்கள் குழந்தையாக கூட இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி டாக்ஸிக் பீப்புள் வேறு வழியே இல்லை. நம்ம வேலை செய்கிற இடத்துல நம்ம ஓனராக இருக்கலாம், நம்ம கீழே வேலை செய்கிறவங்களாக இருக்கலாம், தொழில் செய்கிற இடத்துல, இந்த மாதிரி பல இடத்துல இந்த மாதிரி டாக்ஸிக் பீப்புளை நம்ம சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். வெளியில் ஏற்பட்டால் ஈஸியாக மேனேஜ் பண்ணலாம். நம்ம குடும்பத்திலே இருக்காங்க, நம்ம கூடவே இருக்காங்க, எப்படி ஹேண்டில் பண்ணுறது? அந்த இடத்துல இந்த அக்செப்டன்ஸ் அவசியம். நீங்கள் அந்த சேஞ்சை அக்செப்ட் பண்ணிக்கங்க.
அது எப்படி சார் அக்செப்ட் பண்ணுறது? அக்செப்ட் பண்ணி பாருங்கள். ஆமாம், இது சூழ்நிலை நடந்துருச்சு அப்படின்னு நீங்கள் எப்போ உங்கள் மனசு நீங்கள் அக்செப்ட் பண்ணுதோ 3 விஷயங்கள் நடக்குங்க. அந்த உறவு முறை மாற்றங்கள் வரும். ரெண்டாவது, அந்த உறவு முறையினுடைய செயல்பாடுகள் உங்கள் மனசை பாதிக்காது. மூணாவது, உங்களோட வளர்ச்சி ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த 3ல் 2 நடந்தே தீரும். ஜஸ்ட் கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையோட பொருத்தி பாருங்கள். ஏன் தெரியுங்களா உங்களால் செயல்படுத்த முடியல? ஐயோ என் கணவர் இப்படி இருக்காரு, என் மாமியார் இப்படி இருக்காங்களே, என் குழந்தை இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி புலம்பிகிட்டே இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, ஏற்றுக்கொள்ளும் தன்மை உங்ககிட்ட இல்லை. இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லி நீங்கள் எப்போ அக்செப்ட் ஸ்டேட்டில் இல்லாமல் இருக்கிறீங்களோ அப்போ உங்கள் தேவைகள் நடக்காது அப்படிங்கிறது தான் ரெண்டாவது டெக்னிக். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள், அக்செப்ட் பண்ணுங்கள். மாற்றங்கள் என்பது வாழ்க்கையில் ஏற்படும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணுங்கள். மூணாவது விஷயம், லைவ் இன் the present ரொம்ப முக்கியமானதுங்க. வாழ்க்கையில் நிகழ்காலத்தில் இருங்க. இங்கே தான் நம்ம எல்லாருமே தப்பு பண்ணுறோம். ப்ரெசண்ட்டில் இருங்க. ஆமாம், ஏற்கனவே நடந்துருச்சு, அதுக்கு நம்ம என்ன செய்கிறது? ஏற்கனவே ஒன்று பிஸ்னஸ் நல்லா செய்யணுன்னு தான் செஞ்சோம், ஒரு வேலை நல்லா வேலை செய்யணுன்னு தான் செஞ்சீங்க, ஒரு உறவு முறை நல்ல உறவு முறைன்னு தான் செஞ்சீங்க, ஒரு லவ் ஃபெயிலியர் எல்லாமே ஆயிடுச்சு. இப்போ என்ன செய்கிறது? அதுக்காக நடந்த நிகழ்வுகளை அப்படியே பிடிச்சிக்கிட்டே இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கிறதுல பிரயோஜனமே இல்லை. அப்படி நீங்கள் வருத்தப்பட வருத்தப்பட ஃப்யூச்சரில் இப்படி ஆகிட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி எதிர்காலத்தில் ஒரு பய உணர்வு, அச்ச உணர்வு உங்கள் மனசில் வந்துடும். இந்த உணர்வுகள் இருந்தால் நம்ம தேவைகள் நடக்காது, பாசிட்டிவிட்டி நம்ம மனசுக்கு கிடைக்காது. ஒன்ஸ் பாசிட்டிவிட்டி கிடைக்கல என்னையால் நம்ம வாழ்க்கை சக்ஸஸ் ஆகாது, மனசு நிம்மதியாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. அதனால் பாஸ்ட் ஏற்கனவே நடந்த நிகழ்வுகளை நினச்சிட்டு வருத்தப்பட வேணாம். இப்படி நடந்துருமோ அப்படிங்கிற பய உணர்வை கிளியர் பண்ணுங்கள். கிளியர் பண்ணிவிட்டு ப்ரெசண்ட்டில் இருக்க பாருங்கள். சரி, ஓகே, நடந்துருச்சு, அடுத்தது நான் என்ன செய்யணும்? ஏன்னா அந்த பய உணர்வு தான் வந்துங்க நம்மளோட சக்ஸஸை வந்து தடுக்கும். பாசிட்டிவிட்டியை க்ரியேட் பண்ணி அந்த நெகட்டிவிட்டியை ரொம்ப க்ரியேட் பண்ணுறது என்னென்னா இந்த பய உணர்வு தான். அதனால் ஸோ ப்ரெசண்ட்லேருந்து செயல்படுங்க. ஓகே, அப்படி ஆயிடுச்சு, நான் என்ன செய்யலாம், இப்போ நான் என்ன செய்யணும்? பய உணர்வு வந்ததுன்னா உள்ள நான் அதுக்கு தான் வேலை செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்கள். ஸோ ப்ரெசண்ட்டில் நீங்கள் இருந்து பழகுங்க, இருந்து வேலை செஞ்சு பாருங்கள், பாசிட்டிவிட்டி 100% க்ரியேட் ஆகும். நாலாவது விஷயம், ஹாப்பினஸ் பற்றிய ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட் நம்மக்கிட்ட இருக்குங்க. எல்லாருமே என்ன தெரியுங்களா நினைக்கிறோம், எனக்கு இந்த தொழில் கிடைச்சா சந்தோஷம், இந்த மனைவி கிடைச்சிட்டா சந்தோஷம், என் மாமியார் இப்படி இருந்தால் சந்தோஷம், இந்த கார் வாங்கிட்டால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன், இந்த வீடு வாங்கிட்டால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன், இந்த ஃபாரினுக்கு நான் போயிட்டேன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன், இந்த வேலை கிடைச்சிச்சின்னா நான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இப்படி தான் ஓடிட்டுருக்கோம். ஒன்றே ஒன்று சொல்லட்டுங்களா, நடக்கவே நடக்காது. அப்படியே கிடைச்சாலும் கஷ்டப்பட்டுகிட்டே இருப்போம். காரணம் என்னென்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் சந்தோஷமாக இருங்க. நீங்கள் சந்தோஷமான ஸ்டேட்டில் இருந்தீங்கன்னா என்ன கேட்குறீங்களோ ஒன் பை ஒன்னாக நீங்கள் நினைக்கிறத விட அதிகமாக நமக்கு மேலே இருக்கிற சக்தி கொடுத்துக்கிட்டே இருக்கும். இவ்வளோ தாங்க கான்செப்ட்டு, இவ்வளோ தான் ஆன்மீகம். ஸோ மனதளவில் ஃபஸ்ட்டு சந்தோஷமாக இருங்க. சந்தோஷமாக இருந்து உங்கள் தேவைகள் எதுவாக இருந்தாலும் அந்த இறைவன் கிட்ட கொடுத்தீங்கன்னா, வீடு வேணும், கார் வேணும், எனக்கு சிறப்பாக காரை கொடுத்துட்ருக்கிற சூழ்நிலையை உருவாக்கிட்டுருக்காரு, எனக்கு ஒரு அற்புதமான வேலை கொடுக்குற சூழ்நிலையை உருவாக்கிட்டுருக்காரு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்கள் மனசில் சந்தோஷத்தை க்ரியேட் பண்ணிங்கன்னா வரக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு ஃபேவராக இருக்கும். ஏன்னா அப்போ தான் உங்கள் மனசு பாசிட்டிவிட்டியாக இருக்கும். அதனால் வரக்கூடிய சூழ்நிலைகளும் கரெக்டாக இருக்கும். ஆனால் நம்ம வந்து இது கிடைச்சிட்டா சந்தோஷம், அது கிடைச்சிட்டா சந்தோஷம்னு சொல்லி ஓடிக்கிட்டே இருந்தோம்னா எங்கேயுமே சந்தோஷமான ஸ்டேட் இருக்காது. நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக ஓடிக்கிட்டே தான் இருக்கும். நம்ம மனசு ஃபுல்லாக நெகட்டிவிட்டியில் தான் இருக்கும். ஜஸ்ட் செயல்படுத்தி பாருங்கள். அஞ்சாவது விஷயம், ஆசை, பேராசை, பொறாமை, இந்த மூணுக்கும் வித்தியாசம் தெரியணுங்க. ஆசைன்னா என்ன, பேராசைன்னா என்ன, பொறாமைன்னா என்ன? சிம்பிள், ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் தான். இதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. ஆசைப்படுறது தப்பே இல்லைங்க. நம் வாழ்க்கையில் நமக்கு ஒரு தேவை அப்படின்னு தேவையின் அடிப்படையில் ஆசைப்படுறது தப்பே இல்லை. ஆனால் அந்த ஆசையை நிறைவேற்றும் பொழுது உங்கள் மனசுக்குள்ளே பய உணர்வு இருக்குதுன்னு வச்சிங்களேன், அதுக்கு பேர் தான் ஆசை. பய உணர்வு இல்லாமல் நீங்கள் ஒரு வேலையோ ஒரு தொழிலோ எது செஞ்சாலும் தப்பே இல்லை, அது ஆசையே கிடையாது. பயந்துக்கிட்டே நீங்கள் செய்கிறீங்கன்னா அது ஆசையின் அடிப்படையில் செய்கிறீங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையில் பொருத்தி பாருங்கள். நீங்கள் தேர்ந்தெடுத்த வேலையாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், கொஞ்சம் பொருத்தி பார்த்தீங்கன்னா இந்த உண்மைத்தன்மை புரியும். ரெண்டாவது விஷயம், பேராசை. பேராசைன்னு என்ன தெரியுங்களா? மற்றவங்களுக்கு கிடைக்கிறது வந்து எனக்கு அதிகமான பொருளாதாரம், சொத்து, பணம், நபர் தேவை அப்படின்னு நினைக்கிறது தான் பேராசை. அதாவது நீங்கள் கேட்குறது சரி, எனக்கு இது தேவைன்னு கேட்குறது இல்லாமல் அவனுக்கு கிடைச்சது வந்து எனக்கு அதிகமாக கிடைக்கணும் அப்படின்னு கேட்கறது தான் பேராசை. மூணாவது பொறாமை. என்னடா நான் பணம் கேட்டுட்டு இருந்தேன், அவனுக்கு பணம் கிடைச்சிச்சு. நான் கார் வாங்கலான்ட்டு இருந்தேன், என் ஃப்ரெண்டு கார் வாங்கிட்டான். நான் வீடு கட்டலான்ட்டு இருந்தேன், அதுக்குள்ளே என் தம்பி வீடு வாங்கிட்டான் அப்படின்னு நினைக்கிறதுக்கு பேர் தான் பொறாமை. மூணுக்கு வித்தியாசம் தெரியுதுங்களா? கொஞ்சம் கோயின்சிடென்ஸ் பண்ணி பாருங்கள். நம்ம வாழ்க்கையில் ஆசை, பேராசை, பொறாமை இருக்கவே கூடாது. ஓகேங்களா? இதை ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணுங்கள். இதை கிளியர் பண்ணாலே உங்கள் மனசு பாசிட்டிவிட்டி ஆகிடும், உங்கள் தேவைகள் சூப்பராக நடக்கும். ஆறாவது விஷயம், ஹோல்டிங் ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஹோல்டிங் ஸ்டேட்டை அவாய்ட் பண்ணுங்கள். நம்ம வாழ்க்கையில் பணத்தை, பொருளை, நபரை கடந்து தாங்க போயாகணும். அது குறைஞ்ச பணமோ அதிக பணமோ, பொருள்னால் என்னங்க? வீடு, லேண்டு, சொத்து, காரு, பைக்கு. நபர்னால் மனைவியாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், பிள்ளையாக இருக்கலாம், பொண்டாட்டியாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், லவராக இருக்கலாம். எல்லாத்தையுமே நீங்கள் கடந்து போய் தான் ஆகணும். ஆனால் நம்மளாம் என்ன செய்கிறோம்? ஹோல்டு பண்ணிக்கிறோம். இந்த வீடு எனக்கு வேணும், இந்த நபர் எனக்கு வேணும், இந்த பணம் எனக்கு தேவை அப்படின்னு சொல்லி எப்போ நீங்கள் ஹோல்டு பண்ணுறீங்களோ, அதுக்காக எனக்கு பணம் வேணாம், பொருள் வேணாம், நபர் வேணாம்னு நான் இந்த இடத்துல சொல்லவே இல்லைங்க. நம்ம வாழ்க்கைக்கு அவசியம் பணம், பொருள், நபர் தேவை. வீடு வேணும், கார் வேணும், பங்களா வேணும், நகை வேணும், சொத்து வேணும், எல்லாமே வேணும். ஸோ நம்ம வாழ்க்கையை ஸ்மூத்தாக ரன் பண்ணுறதுக்கு, சந்தோஷமாக இருக்கிறதுக்கு அத்தனையும் தேவை. ஓகேங்களா? ஆனால் அதை ஹோல்டு பண்ணாதீங்க. ஒரு வீடு மேலே நீங்கள் ஹோல்டு பண்ணுறீங்கன்னா அங்கே அடி வாங்கிச்சுன்னா இங்கே வலிக்கும். ஒரு நபரை ஹோல்டு பண்ணுறீங்கன்னா அங்கே ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்ததுன்னா இங்கே வலிக்கும். இங்கே வலிச்சதுன்னா நீங்கள் ஹோல்டு பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். அதனால் எல்லாமே வேணுங்க, எதையும் ஹோல்டு பண்ணாதீங்க. எல்லாமே ஆசைப்படுங்க, எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணுங்கள். எல்லாமே அவசியம், வாழ்க்கையில் தேவை. ஆனால் ஹோல்டு பண்ணாதீங்க. இந்த ஹோல்டு ஸ்டேட்டை மட்டும் ரிலீஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் மைண்டில் பாசிட்டிவிட்டி எப்படி க்ரியேட் ஆகுதுன்னு பாருங்கள். ஒன்ஸ் அந்த பாசிட்டிவிட்டி மட்டும் டெவலப் ஆயிடுச்சுன்னா உங்கள் தேவைகள், உங்கள் வாழ்க்கையில் என்ன தேவைகள் நினைக்கிறீங்களோ 100% கிடைத்தே தீரும். இவ்வளோதாங்க பேஸ் ஸ்கோர்.
ஏழாவது விஷயம், டேக் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ். இது நிறைய பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, வேலை செய்கிறவங்களுக்குலாம் இதை 100% பயன்படுத்தி பாருங்கள், சூப்பராக ரிசல்ட் வரும். ஒரு உதாரணம் சொல்லட்டுங்களா? நீங்கள் ஒரு ஹோட்டல் பிஸ்னஸ் வைக்கிறீங்க, உங்ககிட்ட 5 பேர் தான் வேலை செய்கிறாங்க. உங்களால் அவங்களே மேனேஜ் பண்ண முடியல. ஐயோ நான் வேலை செய்கிறேன், எனக்கு லாஸ் ஆகிட்டே இருக்கே, அவன் கரெக்டாக வேலை செய்யலை, இவன் கரெக்டாக வேலை செய்யலை அப்படின்னு சொல்லி புலம்பிகிட்டே இருக்கிறீங்க. அதே இன்னொருத்தன் ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறான், அவங்ககிட்டையும் 5 பேர் தான் இருக்கிறாங்க. அடுத்த 5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அவன் 50 பிரான்ச் ஓப்பன் பண்ணிட்டான், அவங்ககிட்ட 500 பேர் வேலை செய்கிறாங்க. உங்ககிட்ட என்ன திறமை இருக்கோ அதே திறமை தான் அவங்ககிட்டயும் இருக்கும். எப்படிங்க சாத்தியம்? காரணம் என்ன? எப்பாவது யோசனை பண்ணியிருக்கீங்களா? உங்ககிட்ட என்ன திறமை இருக்கோ அதே திறமை தான் அவங்ககிட்டே இருக்குது. ஆனால் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நம்மக்கிட்ட குறைவாக இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க. இன்னும் புரியுற மாதிரி சொல்லப்போனால், ஒரே தொழிலை செய்கிறாங்க, அவன் சக்ஸஸ் ஆகிறான், நீங்கள் ஏன் சக்ஸஸ் ஆகிறதில்ல? பொருளாதாரத்துலேயும் ஸ்டார்ட் பண்ணும்போது 2 பேரும் ஒரே நிலைமையில தான் இருந்திருப்பீங்க. திறமை 2 பேர்கிட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் உங்ககிட்ட வேலை செய்கிறவன் 5 பேர் சரியாக வேலை செய்கிறதில்ல. காரணம் நீங்கள் கேட்டால் என்ன சொல்லுவீங்க? சார் எனக்கு மாஸ்டர் சரியாக அமையலை சார், என்கிட்ட வேலை செய்கிறவங்க சரியாக வேலை செய்கிறதில்ல சார் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் அவன் 500 பேரை வச்சு வேலை செய்கிறான், கம்ப்ளைண்ட்டே சொல்ல மாட்டான். அவன்கிட்ட நல்ல ஆட்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. காரணம் என்னென்னா ரெஸ்பான்சிபிலிட்டிஸ். நம்ம செய்கிற வேலை, நம்ம செய்கிற தொழில் மேலே ஒரு பொறுப்புடன் ரெஸ்பான்சிபிலிட்டியாக அவன் வேலை செய்கிறான். இன்கேஸ் ஏதாவது மைனஸ் நடந்தால் கூட ஓகே, இது ஒரு லேர்னிங் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு போயிட்டே இருக்கிறான். ஆனால் நம்ம மற்றவங்கள குறை சொல்லிகிட்டே இருக்கிறோம். அதனால தான் நம்மக்கிட்ட அந்த 5 பேருமே ஒழுங்காக இல்லை. அதனால் இந்த வீடியோ பார்த்த நொடியிலிருந்து வேலை செய்கிறவங்களாகட்டும், தொழில் செய்கிறவங்களாகட்டும், வீட்டில் கூட இருக்கட்டும், நெய்பர்ஸாக இருக்கட்டும், ஃபஸ்ட்டு ரெஸ்பான்சிபிலிட்டி பொறுப்பெடுத்துக்குங்க. ஆமாம், அடுத்தது என்ன, இதிலிருந்து நான் என்ன லேர்ன் பண்ணிக்கிட்டேன், நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களை குறை சொல்கிறத விட்டுட்டு இது என்னுடைய ரெஸ்பான்சிபிள் அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்து ஸ்டெப் வச்சு பாருங்கள். சூப்பரான ரிசல்ட் உங்கள் வாழ்க்கையில் பாசிட்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகும், உங்கள் தேவைகள் சூப்பராக நடக்கும். ஸோ இந்த 7 விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் தாங்க. இந்த 7 விஷயங்களை ஜஸ்ட் இன்புட் பண்ண பாருங்கள். இது இன்புட் பண்ணும்பொழுது உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். டைம் ஸ்லாட் கொடுக்குறேன், நலமாக பேசலாங்க. அந்த 7 விஷயங்களை ஷார்ட்டாக சொல்லிடுறேங்க. டே கிராட்டிடியூட், ஒவ்வொரு நாளும் கிடைச்ச நாளுக்கு நன்றியுணர்வாக இருங்க. ரெண்டாவது, மாற்றங்களை அக்செப்ட் பண்ணிக்கங்க. மூணாவது, ப்ரெசண்ட்டில் இருங்க, நிகழ்காலத்தில் இருங்க. நாலாவது, ஹாப்பினஸை பற்றிய ஒரு சரியான புரிதல் தன்மை. நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் தான் உங்களை நோக்கி எல்லாமே வரும். அது கிடைச்சா சந்தோஷம், இது கிடைச்சா சந்தோஷம்னு சொல்லி பொருளாதாரத்தை நோக்கி ஓட வேணாம். உங்கள் மனசை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு பாருங்கள். அஞ்சாவது விஷயம், ஆசை, பேராசை, பொறாமை என்ன மீனிங்கிறத ஃபஸ்ட்டு லிசன் பண்ணுங்கள். ஆறாவது விஷயம், ஹோல்டிங் ஸ்டேட்டை ட்ராப் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட இருக்கிற பணம், பொருள், நபரை ஹோல்டு பண்ணாதீங்க. ஒன்ஸ் ஹோல்டு பண்ணிங்கன்னா அங்கே அடிச்சதுன்னா இங்கே வலிக்கும், இங்கே வலிச்சதுன்னா பாசிட்டிவிட்டி உங்ககிட்ட இருக்காது, உங்கள் தேவைகள் நடக்காது. ஏழாவது விஷயம், பொறுப்பெடுத்துங்க, டேக் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ். ஒன்ஸ் நீங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இந்த 7 விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில் ஜஸ்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள். ஒரு 7 டேஸ், ஒரு 21 டேஸ் இதை மட்டும் உங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்துனீங்கன்னா சூப்பராக உங்களோட மைண்டில் பாசிட்டிவிட்டி க்ரியேட் ஆகிடும். பாசிட்டிவிட்டி மட்டும் க்ரியேட் ஆகிறது இல்லைங்க, உங்களோட தேவைகள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை விட இந்த பிரபஞ்சம் நமக்கு மேலே இருக்கிற சக்தி கொடுக்குற சூழ்நிலையை உருவாக்கும். ஜஸ்ட்டு செயல்படுத்தி பாருங்கள். இந்த வீடியோ ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் லைஃப்பில் ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, அன்பானவர்களுக்கு அற்புதமாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு சூப்பரான தலைப்பில் நிறைவாக செயல்படுத்தலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.